நோயாளி, டாக்டர், இந்த ஆபரேஷன் பண்ணா எனக்கு பின்னாடி எதுவும் பிரச்சனை வருமா? டாக்டர், உங்களுக்கு வயித்துல தான் ஆபரேஷன் பண்ண போறோம், அப்புறம் பின்னாடி எப்படி பிரச்சனை வரும்? <laughs> சிரிங்க சிரிங்க, சந்தோஷமா இருங்க.
ஏண்டி இந்த ஆளு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கியா?
தெரியலையேக்கா, லூசு மாதிரி எதையோ சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அண்ணாச்சி
சும்மா இருங்கம்மா, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
ம்
மாணவன், டீச்சர் என் தலையில எறும்பு ஊறுது. ஆசிரியர், அத எதுக்குடா என்கிட்ட சொல்ற, தட்டி விட வேண்டியது தானே? மாணவன், நீங்க தானே டீச்சர் சொன்னீங்க என் தலையில எதுவுமே ஏறாதுன்னு. <laughs> சிரிங்க சிரிங்க, சந்தோஷமா இருங்க. அடுத்த ஜோக்கு மறந்துருச்சே, போய் அந்த நோட்டை எடுத்துட்டு வருவோம்.
அண்ணாச்சி
டிஸ்டர்ப் பண்ணாம இருங்கம்மா.
சரி சரி பண்ணல போ.
நம்ம அண்ணாச்சியோட திறமைய பாத்தீங்களாக்கா? மூஞ்சிய வெறப்பா வச்சுக்கிட்டே சிரிக்கிறாரு.
ஏண்டி இந்த ஆளு ஜோலிய விட்டுப்புட்டு ஜோக்க படிச்சுக்கிட்டு இருக்கியா? என்கிட்ட காசு வேற இல்ல, கடனுக்கு தான் அரிசி பருப்பு வாங்கலான்னு வந்தேன். இப்போதைக்கு இவன் தரமாட்டான் போல் இருக்குது. உள்ள வேற போயிருக்காண்டி, பக்கத்துல வேற யாரும் இல்ல. நீ அந்த லேசு பாக்கெட்டு சரத்தை அப்படியே மொத்தமா கலட்டு, எடுத்துக்கிட்டு ஓடிருவோம்.
ம், கழட்டிட்டேங்க்கா. சீக்கிரம் வாங்க, அண்ணாச்சி வர்றதுக்குள்ள ஓடிருவோம்.
அடியே, ஊருக்குள்ள ஒரு நாலு கடை இப்படி இருந்தா போதும், நம்ம இலவசமாவே பொருளை எடுத்துக்கலாம்.
சரி சரி, சீக்கிரம் வாங்க.
இந்த அறிவு கட்ட அண்ணாச்சி அரிசி பருப்பையும் வெளியே எடுத்து வச்சிருந்தா எடுத்துக்கிட்டு ஓடி இருப்பேன். உள்ள எடுத்து வச்சிட்டேன், விளங்காதவன். குர்குரே நல்லா இருக்குடி.
ஆமாக்கா, லேசும் நல்லாதான் இருக்கு.
ரொம்ப நாள் ஆச்சுடி சாப்பிட்டு, பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்கறதோட சரி.
ஆமா ஆமா, ஒரு பாக்கெட்டு வாங்குனா பிள்ளைகளே பத்தாம அடிச்சுக்கிட்டு சாப்பிடுதுக. இதுல நம்ம எங்கிட்டு போய் எடுக்கிறது?
ஆமா ஆமா. என்னக்கா ரெண்டு பேரும் சின்ன பிள்ளைக மாதிரி குர்குரேவையும் லேசையும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க. இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? பிடிக்கும்லாம் இல்ல, ஓசில கிடைச்சது, அதான் பசங்களுக்கு எடுத்துக்கிட்டு நாங்களும் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஓசில கிடைச்சதா? ஆமா, இதையெல்லாம் யாரு ஓசில குடுக்கறா?
யாரும் குடுக்கல மகா, நாங்க தான் எடுத்துக்கிட்டோம்.
புரியலையே. நம்ம அண்ணாச்சி கடை இருக்குல்ல? ஆமா, அவர் ஜோலிய பாக்குறத விட்டுட்டு ஜோக்கு சொல்லி வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தாரு. அவர் வீடியோ போட்ட நேரத்துல நாங்க ஆட்டைய போட்டுட்டு வந்துட்டோம். அப்படியா? ஆமா. ஆனா ஒரு சின்ன வருத்தம். என்ன? அந்த அண்ணாச்சி இந்த மாதிரி தின்பண்டங்களை தான் வெளியில மாட்டி விட்டுருக்கிறாரு. அதனாலதான் இதை எடுத்துட்டு வந்தோம். இதே அரிசி பருப்பையும் வெளியில வச்சிருந்தாருன்னு வெய்யி, அதான் ஆட்டைய போட்டுட்டு வந்திருப்பேன். ஏங்கா காசு இல்லையா? ஆமாம்மா, கையில நூறு ரூபாய் கூட இல்லம்மா. ஏடிஎம்ல ஒரு ஐநூறு ரூபாய் எடுக்கலாம்னு போனேன். எனக்கு எடுக்க தெரியாது. இந்த அம்சவள்ளி சனியே எனக்கு எடுக்க தெரியும்னு சொன்னா. சரி படிச்ச சனியன்னு கூட கூட்டிட்டு போனேன். காடை போட்டதுமே அது பின்ன என்டர் பண்ண சொல்லுச்சு. இந்த பரதேசி நாயி நான் நம்பரை சொல்றதுக்குள்ள ஊக்க எடுத்து உள்ள போட்டுப்புட்டா. ஐயோ, அப்புறம் என்னாச்சு? மிஷின் ரிப்பேர் ஆயிருச்சு. என் காடை புடுங்கிட்டு வர்றதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிருச்சு. என்ன அம்சக்கா இது, இப்படியா பண்ணுவீங்க?
அது மகா, எனக்கு ரொம்ப நாளா ஏடிஎம்ல போய் பணம் எடுக்கணும்னு ஆசை. என் அக்கவுண்ட்ல தான் காசே இல்லையே. அதான் அக்காவை வச்சு பழகிக்கலான்னு நினைச்சேன். இப்படி ஆகணும் நான் என்னத்த கண்டேன்?
பழகுறாளாம், பழக மாட்டாம. இவ பழகுறதுக்கு நான் தானா கிடைச்சேன்? என் நிலைமைய பாத்தியா மகா? என் அத்தை லட்சக்கணக்குல பணம் வச்சிருக்கா. ஆனா ஒரு பத்து ரூபாய என் குடும்பத்துக்குன்னு கொடுக்க மாட்டேங்கிறா. அப்படியாக்கா? உங்க அத்தை அவ்ளோ பணமா வச்சிருக்காங்க? ஆமாமா. அப்போ அதுல இருந்தே நீங்க கொஞ்சம் பணம் எடுங்க. பூராத்தையும் பேங்க்ல வச்சிருக்கா. நான் எப்படி எடுக்க முடியும்? உங்க அத்தை பாஸ்புக் எங்க இருக்கு? வீட்ல தாமா. மஞ்ச பையில போட்டு ஒரு ஆணியில தொங்க விட்டுருக்கறா. அவங்க கிட்ட போன் இருக்கா? ம், இருக்குமா. டச் போன் வச்சிருக்கறா. ஆனா யூஸ் பண்ண தெரியாது. போன் வந்தா எடுப்பா. இதெல்லாம் ஏமா கேக்குற? அப்படின்னா உங்க அத்தை பணத்தை நீங்க அவங்களுக்கே தெரியாம எடுக்கலாம். ஆனா மகா, ஏடிஎம் கார்டெல்லாம் பத்திரமா வச்சிருக்கறா. அதையெல்லாம் என்னால எடுக்க முடியாது. அதெல்லாம் தேவையில்ல. ஏடிஎம் இல்லாம எப்படி பணத்தை எடுப்ப? போன் பே மூலமா எடுக்கலாம்க்கா. நீங்க வாங்க, நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்கறேன்.
இதெல்லாம் தப்பு இல்லையா மகா?
அந்த பணம் அவங்க செத்ததுக்கு அப்புறமா இவங்களுக்கு தானே சேர போகுது. அதனால ஒன்னும் தப்பு இல்ல. வாங்க. ஏங்க, சமந்தி வீட்டுக்காரவங்க ஃபோன் பண்ணாங்க.
என்ன விஷயம்?
பத்திரிக்கைக்கு நம்ம வீட்டு ஆளுக பேரெல்லாம் எப்படி போடுறதுன்னு கேட்க ஃபோன் பண்ணாங்க.
அத குமார்கிட்ட என்னைக்கோ கொடுத்து அனுப்ப சொல்லிட்டேனே, இன்னும் அவன் அனுப்பலையா? என்னப்பா, எதை நான் அனுப்பல? மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க நம்ம பேரெல்லாம் தெளிவா அனுப்ப சொன்னாங்க. அத அன்னைக்கே உன்னை நான் அனுப்ப சொன்னேன்ல. ஆமல்லப்பா, மறந்துட்டேன். இதோ இப்ப அனுப்பிடுறேன்.
நம்ம அடிக்க கொடுத்திருக்க பத்திரிக்கைலாம் எப்பப்பா வரும்?
இருபதாம் தேதிக்கு மேல போய் வாங்கிக்கலாம்.
அப்ப சரி.
சரிம்மா, நான் அனுப்பிட்டு வர்றேன்.
ஆ, இனிதாங்க நமக்கு வேலையே. இத்தனை நாள் போகாத சொந்தக்காரவங்க வீட்டுக்கெல்லாம் இனிதான் போக போறோம். ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் அலைச்சலா இருக்கும்.
நாம பொண்ணுக்காக இதெல்லாம் பண்ணி தானே ஆகணும்.
அதுவும் சரிதான். விஜய நினைச்சா கஷ்டமா இருக்கு. அம்மா அப்பாவை பார்த்தாலும் கஷ்டமா இருக்கு. இப்போதைக்கு விஜய் கிட்ட எதுவும் சொல்ல வேணாம். மகா, இப்போ என்னம்மா எடுத்துட்டு வர?
பாஸ்புக்கும் உங்க மாமியாரோட போனையும் எடுத்துட்டு வாங்க.
ஆமா ஆமா, சீக்கிரம் வாங்க.
ஏன் மகா, என் போன்லயும் போன் பேலாம் இருக்கு. நீ என் போன்லயே பண்ணி கொடுக்கறியா? இல்லக்கா, அப்படி பண்ண முடியாது. உங்க அத்தை எந்த போன் நம்பரை பேங்க்ல கொடுத்திருக்காங்களோ அந்த சிம் இருக்க போன்ல தான் பண்ண முடியும்.
ஆமா ஆமா, அதுல தான் பண்ண முடியும்.
நீ சத்த வாய மூடு. எல்லாம் தெரிஞ்ச மாதிரி ஆமாம் ஜாமி போடாத. சரிம்மா, என் மாமியா இந்நேரம் குளிச்சிட்டு தான் இருக்கும். நான் போய் நைஸா போனை எடுத்துட்டு வந்துடுறேன். மகா, உனக்கு குடிக்க ஏதாவது வேணுமா?
ஆமாக்கா, காஃபி வேணும்.
நான் ஒண்ணும் உன்னைய கேட்கல, மகா கிட்ட தான் கேட்டேன்.
ஏன் எனக்கு தர மாட்டீங்களோ?
மாட்டேன்டி.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
இந்தா மகா, என் மாமியாரோட பாஸ்புக்கு. அந்த பொம்பளை குளிச்சுக்கிட்டு இருக்கு, கொஞ்சம் சீக்கிரம் பண்ணி கொடு. சரிங்கக்கா, கொடுங்க. அவ்வளவுதான்க்கா, பண்ணிட்டேன். சரிம்மா, இப்போ இதுல இருந்து நான் எப்படி பணத்தை எடுக்கிறது? அது ரொம்ப ஈஸி. இத பாருங்க, இதுல இருந்து உங்க நம்பருக்கு பணம் அனுப்புனாலே உங்க அக்கவுண்ட்டுக்கு போயிரும். இப்போ நான் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் அனுப்புறேன், வருதான்னு பாருங்க. அட வந்துருச்சு மகா, நீ அனுப்புன ஆயிரம் ரூபாய் வந்துருச்சு. இப்ப புரியுதா? பணத்தை இப்படிதான் அனுப்பணும். மெசேஜ் பண்ற மாதிரி அந்த இடத்துல எவ்வளவு பணம் வேணுமோ அதை என்டர் பண்ணா போதும்.
மகா, அப்படியே என் அக்கௌண்ட்டுக்கும் ஒரு ஆயிரம் ரூபாய் பணத்தை அனுப்பேன்.
ம், வாடி வா. இது என்ன உன் அப்பா வீட்டு சொத்தா? என் மாமியா கஷ்டப்பட்டு சேர்த்த சொத்து.
ஆ ஆ, மாமியார் மேல ரொம்ப தான் பாசம்.
ஏன் மகா, இந்த பணத்தை எப்படி எடுக்கிறது? எப்பவும் போலதான், உங்க ஏடிஎம் கார்டை யூஸ் பண்ணியே எடுத்துக்கலாம். High super. நான் இனி என் மாமியாரோட பணத்தை எடுத்து அவளுக்கே செலவுக்கு கொடுத்து நல்ல பேர் வாங்க போறேன். இனி என் ஆட்டத்தை பாரு. பாத்துக்கா, அவசிய செலவுனா மட்டும் எடுங்க. அப்புறம் பணத்தை எடுத்துட்டோன்னு மெசேஜ் எல்லாம் வரும்ல, அதையும் டெலீட் பண்ணிருங்க. ஒருவேளை உங்க அண்ணி பாத்துட்டா பிரச்சனை ஆயிரும்ல. ஆ சரிம்மா, அதையெல்லாம் நான் பாத்துக்கிறேன். முதல்ல அந்த போனையும் பாஸ்புக்கையும் கொண்டா, நான் போய் வச்சிட்டு வந்துடுறேன். இந்தாங்க, சீக்கிரம் போங்க. வச்சிட்டேன் மகா. என் பண கஷ்டத்தை தீத்த மகராசி நீ. உன் அத்தை காலையில பிரீத்திகா கல்யாணத்துக்கு பத்திரிக்கை அடிக்கிறத பத்தி பேசுச்சு. ஆமாக்கா, மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்களும் பத்திரிக்கை அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்க அத்தையும் எல்லா வேலையும் ஆரம்பிச்சிருச்சு. சரி, இப்போ என்னதான் பண்றதா இருக்கீங்க? விஜய் தம்பிக்கு இந்த விஷயம் தெரியுமா? பிரீத்திகா சொல்ல வேணான்னுட்டா. ஏன்?
என்னத்த சொல்ல, தெரிஞ்சா விஜய் ஃபீல் பண்ணுவாராம். மார்ச்ல கல்யாணம், எங்க வீட்ல என்ன நடக்குது கொள்ளுதுன்னு அந்த தம்பி கிட்ட சொன்னாதானே அவரும் ஏதாவது முடிவெடுப்பாரு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பிரீத்திகா ஏனோ தானோன்னு லவ் பண்ணல, நல்ல பையனை தான் லவ் பண்ணிருக்கா. பிரீத்திகாவுக்கும் விஜய்க்கும் தான் ஜோடி பொருத்தம் அம்சமா இருக்கு. பிரீத்திகா சொல்லலைனாலும் சரி, நீ விஜய் தம்பி கிட்ட விஷயத்த சொல்லு. பாவம் பிரீத்திகா பொண்ணு, மனசுக்கு புடிச்சவன அம்மா பாசத்துல இழந்துற போறா. அவ மனசு உனக்கு தெரியும்ல, நீ தான் ஏதாவது பண்ணி அவங்கள சேர்த்து வைக்கணும். சரிக்கா, நான் ஏதாவது பண்றேன். மொத விஜய் கிட்ட இந்த விஷயத்த சொல்றேன். நான் வரேன்க்கா. சரிம்மா.
நானும் வரேன்.
போ போ. அத்த. என்னடி? ஏன் அத்த எப்ப பாரு என் மேல எரிஞ்செரிஞ்சு விழுறீங்க? இப்போ என்ன வேணும் உனக்கு? எனக்கு ஒண்ணும் வேணாம் அத்த. நீங்க தான் பாவம் வயசானவங்க, அதான் ஏதாவது வேணுமான்னு கேட்டுட்டு போலான்னு வந்தேன். அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். நான் வேணா உங்களுக்கு கால் அமுக்கி விடட்டுமா? வேணாம். அப்போ கைய அமுக்கி விடட்டுமா? வேணாமுடி. அப்போ கழுத்தை வேணா அமுக்கி விடட்டுமா? எதுக்கு, என்ன கொல்றதுக்கா? ஐயோ அத்தை, அப்படியெல்லாம் இல்ல. எதுக்கு இப்போ நீ பாசம் இருக்கிறவ மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்க? அத்தை, பாசம் இருக்கிறவ மாதிரி எல்லாம் நான் ஒண்ணும் நடிக்கல. நெசமாலுமே உங்க மேல எனக்கு பாசம் இருக்கு. நேத்து என் கனவுல மாமா வந்தாரு. யாரு? உன் மொறமாமே அந்த கஞ்ச பிசுனாரி காளிதாசு பயலா? இல்ல அத்தை, உங்க வீட்டுக்காரரு என் கனவுல வந்தாரு. என்னடி சொல்ற? ஆமா அத்தை, நான் சொல்றதெல்லாம் உண்மைதான். பாவம் மாமா உங்களை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டு பேசினாரு. கண்டிப்பா வருத்தப்பட்டிருப்பேன். உடம்பு சரியில்லாம படுத்த படுக்கையா இருந்தேன். நானும் இப்ப போயிருவேன் அப்ப போயிருவேன்னு பார்த்தேன். சாமானியத்துல போக மாட்டேன்ட்டேன். பீ மூத்திரம் அல்ல சோம்பேறித்தன பட்டுக்கிட்டு அம்மிக்கெல்லாம் மண்டையில தூக்கி போட்டு கொன்னேன். கொலகார கிழவியா இருப்பா போல. அவனை கொன்னு புட்டேன்ல, அதனால வருத்தப்பட்டு ஏதும் பேசியிருப்பான். இல்ல அத்த, அவரு உங்களை நல்லா பாத்துக்கணும்னு சொன்னாரு. ம்ஹும், எனக்கு நம்பிக்கை இல்ல. அவன் அப்படியெல்லாம் சொல்லியிருக்க மாட்டேன், வாய்ப்பே இல்ல. முப்பத்தஞ்சு வருஷம் வாழ்ந்திருக்கேன், எனக்கு தெரியாதா அவனை பத்தி? அதெல்லாம் எனக்கு தெரியாத அத்த, உங்களை நல்லா பாத்துக்கணும்னு தான் அவர் சொன்னாரு. ம்ஹும், நான் நம்ப மாட்டேன். ஓ மேலதான் எனக்கு சந்தேகமா இருக்கு. என்கிட்ட இருந்து காசை புடுங்கறதுக்கு தான் நீ இப்படி கதை விட்டுக்கிட்டு திரியிற. என்ன நான் சொல்றது சரியா? என்னத்த பெரிய காசு? இந்தாங்க ஆயிரம் ரூபாய புடிங்க. ஆயிரம் ரூபா? ஆமாத்த, ஆயிரம் ரூபாதான். செலவுக்கு வச்சுக்கோங்க. இனி மாசம் மாசம் உங்க செலவுக்கு நானே பணம் தர்றேன். ம், இவ எதுக்கு நமக்கு பணம் தர்றா? இதுல என்ன விஷயம் இருக்கும்? என்னத்த யோசிக்கிறீங்க?
புரிஞ்சு போச்சு, எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. நீ ஏன் இப்படி பண்றேன்னு எனக்கு நல்லா தெரியும். பொங்கல் வேற வருது, எங்க நான் உன் பிறந்த வீட்ல இருந்து பொங்கச்சீர் கேட்டுருவனோங்கிற பயத்துல தானே நீ இப்படியெல்லாம் என்ன ஐஸ் வச்சுக்கிட்டு இருக்கிற. ஐயோ அத்தை, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. பொங்கச்சீரு தானே, இப்பவே என் அண்ணன் கிட்ட சொல்லி பணத்தை அனுப்ப சொல்றேன். பத்தாயிரம் ரூபாய் போதுமா? ஆ சரிங்க அத்தை, இப்பவே என் அண்ணனுக்கு போனை போட்டு பணத்தை அனுப்ப சொல்றேன். உங்க போனை கொண்டாங்க. எதுக்கு? அப்பதானே பணத்தை போட முடியும். புரியலையே. என் அண்ணனுக்கு போனை போட்டு பணத்தை போட சொல்லணும். அதுக்கு எதுக்கு என் போனு? உன் போன்லயே பண்ணு. என் போன்ல காசு இல்ல. சரி சரி, என் போனையே குடுக்கறேன். இந்தா புடி. ஹலோ ஹலோ அண்ணே, கேக்குதா? ஹலோ கேக்குதா இல்லையா? அத்த, இங்க சிக்னல் கிடைக்கல போல. நான் வெளியில நின்னு பேசிட்டு வரேன். சரி சரி போ. லட்சுமி வீட்டுக்கு வந்தா எனக்கு அதுவே போதும். பொங்கச்சீரு வேணுமா உனக்கு? பொங்கச்சீரு இதோ, உன் பணத்தை எடுத்து உனக்கே பொங்கச்சீரு கொடுக்கறேன். இனி என் வீட்டுல இருந்து பணத்தை கேட்டா அத உன் அக்கவுண்ட்ல இருந்து தான் எடுத்து உனக்கே கொடுப்பேன். அத்த, எங்க அண்ணே பணத்தை போடுறேன்ட்டாரு. சாயங்காலமா போய் ஏடிஎம்ல எடுத்துட்டு வந்து கொடுக்கறேன், சரிதானே? சரி சரி. அடியே அத்தை, எப்ப பாரு பணம் பணம்னு அலையறீல. புள்ளைக்கு ஃபீஸ் கட்ட முடியாம எத்தனை நாள் அழுதிருப்பேன். பணத்தை வச்சுக்கிட்டு அத எல்லாத்தையுமே பாத்துக்கிட்டு கரையாம கல் நெஞ்சக்காரியா இருந்தீல. இப்ப உன் பணத்தை நான் கரைக்கிறேன். ஜாலியோ ஜிம்கானா, ஜாலியோ ஜிம்கானா.